வறட்சி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய சங்க தலைவர்கள் மற்றும் விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். அப்போது காவேரி டெல்டா பாசன விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பேசிய தங்க தர்மராஜ், அரியலூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முற்றிலும் பொய்த்துவிட்டது. அதனால் டெல்டா உள்ளிட்ட அனைத்து பகுதிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதால் அரியலூர் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்டத்தில் உள்ள வரத்து மற்றும் பாசன வடிகால் வாய்க்கால்கள் அனைத்தையும் சர்வே செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டு முழுமையாக தூர்வார வேண்டும். சுக்கிரன் ஏரியின் பாசன பகுதியான சிலுப்பனூர், நானாங்கூர், ஓரியூர், ஆதனூர், கோமான் ஆகிய கிராமங்களை டெல்டா பகுதியில் சேர்க்க வேண்டும். கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே அரசு அறிவித்த கதவணை திட்டத்தை விரைவில் செயல்படுத்த வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
முற்றிலும் பாதிப்பு. டெல்டா பகுதியிலே நஞ்சை விவசாயிகள், பெருமாவூர் பகுதி, டீபோர் ஒன்றியம் நஞ்சை விவசாயிகள், நெல் விளைவிக்கும் விவசாயிகள் முற்றிலும் பாதிப்பு. ஆகவே மாவட்ட ஆட்சியர் தாம் கொண்டு அரசுக்கு அரியலூர் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவிக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். அரியலூர் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அரசுக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். மேலும்.
அடி உரமாக சரியான அணுகுமுறையோ இல்லை தெரியாத செய்தியோ வெறும் யூரியாவை அடி உரமாக நான் வீடியோவை போட்டிருக்கேன் குரூப்ல ஆதாரத்தோட. கொஞ்சம் பரிந்துரை செய்து களப்பணியாளர்கள் ஒவ்வொரு இருக்கு மேடம். அந்த டிஜிட்டல் நம்பர் போய் நாங்கள் தாவி பார்க்க முடியல. அவங்க அந்த எடை போடுறவங்க எங்களை இடிச்சு தள்ளி போறாங்க. அது என்ன அந்த டிஜிட்டல் ஓடுது, எத்தனை கிலோ அப்படிங்கிறது தெரிய தெரிய மாட்டேங்குது. அதனால இது மாரி வெளியில கொஞ்சம் இங்க இடம் வைக்கிறாங்கன்னா தள்ளி விவசாயிகளுக்கு தெரிகிற மாதிரி நான் போன ஆண்டு அதை தான் நான் வலியுறுத்தினேன், தெரிகிற மாதிரி பண்ணி கொடுங்க. அடுத்தது அவங்க வைக்கிற எடையை பார்த்தீங்கன்னாலும் சரியான எடையா தெரியல. நான் கொண்டுட்டு போற ஸ்கேல்ல அப்புறம் திரும்ப எடையை செக் பண்ணி மூட்டையை இறக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆயிடுச்சு. நாங்க உற்பத்தி தான் பண்றோம், அரசாங்கம் விலை சொல்லுது, நாங்க விலை வைக்க முடியல. எடையவாது சரியான எடை வைக்கணும்ல மேடம், அதுக்கு உள்ள தகுந்த நடவடிக்கை எடுத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் இங்கிருந்தே கண்காணிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐந்தாவது கோரிக்கையாக, மருதையாற்றில் மாநகராட்சி கழிவு தண்ணீர் வந்து விட்டு அது விவசாய பணிக்கு சென்றவங்க போயிட்டு வந்து அதில் குளிக்கிறாங்க மேடம். தொற்று நோய் உருவாகிறதுக்கும் அவங்க உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாமல் இருக்கு. போர் ஊற்று தண்ணியும் வீணா போயிடுது. இது ரெண்டு கூட்டமா சொல்றேன். மாநகராட்சியிலேருந்து எனக்கு எந்த பதிலும் இல்லை. அதுக்கு ஒரு பதில் உடனடியாக வேணும். அதை நம்ம மாவட்டத்தை செயல்பட வைக்கணும். இப்ப திருமங்கலம் நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன்னா போயிட்டு இருக்கு. அரியலூர் மாவட்டத்தில் செயல்படுதா என்னன்னு தெரியல. அந்த திட்டத்தை கொண்டுட்டு வந்து விவசாயிகளுக்கு ஃபார்ம் கேட் ஈனாம் மெத்தட்ல விளை விவசாய இடத்திலேயே அந்த விளைபொருளை வாங்கிக்கக்கூடிய இதை செஞ்சு தந்தா நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிட்டு.